பானு, இந்த காதல்ங்கிற சுழல்ல சிக்கிட்டா போதும், எப்பவும் எந்நேரமும் அதே சிந்தனை தான்.
இங்கே மட்டும் என்ன வாழுதான்? உங்களை எப்போ பார்ப்பேன், எப்படி பார்ப்பேன், எங்கெல்லாம் பார்ப்பேன், என்ன பேசுவேன்னு என் மனசு கடந்து துடியாக துடிக்குது.
எனக்கும் அப்படிதான். இந்த ஆழ்கடல் தென்றலே அலைபாயும் இந்த கருநீல கூந்தலை எப்படி கோதிவிடலாம்? தேன் திகட்டிட்டா வெறுத்திடலாம். இந்த இதை திகட்டாத இதழ் தேனை எப்படி என் இதழ் கொண்டு உறிஞ்சி சுவைப்பதென்று, இந்த உடுக்கை இடையை எப்படி மீட்டுவதென்றும் தினமும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பேன். என் நினைவில் இருப்பதே நீ மட்டும்தான்.
இங்கே பாருங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே என்னை வச்சு நிறைவேற்றிக்கிட்டீங்க. அப்படியே இருங்க, இல்லைன்னா நான் நில குழஞ்சு போயிடுவேன்.
நான் மட்டும் நிலையா இருக்கிறதா நினைக்கிறியா? என் நிலைதான் உன் நிழலில் சங்கமம் ஆயிடுச்சு.
ம் போதும் விடுங்க. ஆ சரி சரி.
என்ன இப்ப நிலை இழக்க செய்துட்ட.
உங்கள் பேச்சு நல்லா இனிமையாகவே இருக்கிறது.
என் நெஞ்சின் மேல் மாங்குளை.
ஆமாம் ஆமாம், உங்கள் பேச்சிலையும் பல சுவை. சரி சரி, நான் இங்கே கிளப்புக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் எங்கள் அப்பாட்ட போய் சொல்லிட்டு வந்தேன். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் எனக்கு ஒன்றே போட்டுருவார். எனக்கு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். அப்பா
நான் உங்க எங்க தான் தேடிட்டு இருந்தேன். நீங்க கடைசியா பீச்சில் தான் இருப்பீங்கன்னு நான் தெரிஞ்சுட்டேன். நீங்க பீச்சில் தான் இருப்பீங்கன்னு தெரிஞ்சு கரெக்டா வந்துட்டேன். பானு, எப்போ உன் மேல்விழியை இவன் மீது வீசினாயோ அப்பவே விழுந்திருப்பாரு. எனக்கு ரொம்ப தெரியும். இந்த பசங்க, இந்த காலத்து பசங்க ஸ்ட்ராங்கு கிடையாது. ஏண்டா கதிர், படித்தவன் ஏழை பையன்னு உங்கள்கிட்ட பெரிய மில்லை ஒப்படைச்சா நீ என்னடா பார்க்கு பீச்சுன்னு சுத்திட்டு இருக்க?
ஐயா
அப்பா, அவர் மேலே எந்த தப்பு இல்லைப்பா. நான் தான் அவரை.
நீதான் நீதான் வா சந்திக்கலான்னு கூப்பிட்டியா? இவனோ ஸ்டைலா துணியை மாட்டிக்கிட்டு எந்த பணக்கார பொண்ணு தெரு தெருவா கிடைப்பான்னு லோலோன்னு அலைஞ்சிட்டு இருப்பானுங்க.
நீங்களும் சைடு பார்த்துக்கிட்டு லவ்ங்கிறீங்க.
ஐயா, நான் எந்த தப்பான எண்ணத்துலையும் நான் பானுவோட பழகலைங்க ஐயா. என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்.
தெரிஞ்சதுனால தானே தம்பி உங்கள்கிட்ட பல கோடி மதிப்புள்ள சொத்தை நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன். நீ அப்படி போக மாட்ட. ஆனால் உன் வாலிப வயசு உன்னை சும்மா இருக்காது, உன் உள்ளத்தை தின்னுருமே. வயசு பொண்ணு கை தொடவும் பிடிக்கவும் இருந்தா எந்த பையன்தான் கையையும் காலையும் வச்சுட்டு சும்மா இருப்பான்? டேய், அதனால தான் சொல்கிறேன், உங்கள் ஒரு 2 பேர்த்துக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணிடுறேன். அப்புறம் யாரு கேட்பா? இல்லை அது கேட்கத்தான் போகிறாங்களா? இல்லை கேட்டால் தான் பாடு விடுவாளா?
ஐயா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னே தெரியல.
சீ சீ போங்கப்பா.
ஐயா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னே தெரியல. என்னை வாழ வைத்த தெய்வமே நீங்கள் தான் ஐயா. என்னை வாழ வைத்த தெய்வமே நீங்கள் தான்
ஒருத்தருக்கு ஒருத்தர வாயால் நன்றி சொல்கிறதோ ஒரு பிரயோஜனம் இல்லை தம்பி. எவன் ஒருத்த மனசார நடந்துக்கிறானோ அதில் தான் இருக்குது. நான் என்னை வந்து பானு அப்பா என் பேத்தி தான் என்னை அப்பா அப்பான்னு அன்போடு கூப்பிடுறான். அவளுக்கு அப்பா அம்மாவுக்கு குறைய அவங்க அம்மாவோடைய காதலை தடுத்ததுனால தான் அவள் அப்பா அம்மாலே இழந்திருக்கிறான். மனித ஒரு முறை தப்பு செய்யலாம், மீண்டும் மீண்டும் தப்பு செஞ்சால் அது மனித பண்பே கிடையாது.
ஐயா. நீங்கள் தெய்வம் ஐயா, தெய்வம். என்னை வாழ வச்ச தெய்வம். என் வாழ்வை நீங்கள் தான் ஐயா, என் வாழ்வை நீங்கள் தான்.
வாழ்ந்து முடிச்சவங்க சொல்ல போகிறதா வாழ்றவங்க கேட்கறது இல்லையே. பொண்ணுங்கிறவ ஒரு முறை தப்பு செஞ்சிட்டா எப்போ காலா காலத்துக்கு அந்த தப்பு நீடிச்சிட்டே இருக்கும். எந்த பெண் தன் கற்பையும் புருஷனையும் உயிரா மதிக்கிறாளோ அந்த பெண்ணு தான் புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் பெருமை தேடி கொடுக்க முடியும். ஏ கதிரு, உங்களுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிட்றேன், நீங்கள் போங்க.